இன்று காலை இலங்கை வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வமான வானிலை முன்னறிவிப்பு. இலங்கையின் அநேகமான பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். சில பிரதேசங்களில் முக்கியமாக மத்திய, ஊவா, சப்ரகமுவ, தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் களுத்துறை, அம்பாறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் 75 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும் திருகோணமலை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் கால வேளைகளில் கூட சிறிதளவான மழை காணப்படும். மேற்கு, மத்திய, சப்ரகமுவ, தெற்கு, ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் அம்பாறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் அதிகால வேளைகளில் பனிமூட்டம் காணப்படலாம். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் திருகோணமலை முதல் முல்லைத்தீவு, காங்கேசன்துறை ஊடான மன்னார் வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் இலங்கை தீவை சுற்றியுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 20 கிலோமீட்டர் முதல் 30 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் திருகோணமலை முதல் முல்லைத்தீவு, காங்கேசன்துறை ஊடான மன்னார் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். திருகோணமலை முதல் முல்லைத்தீவு, காங்கேசன்துறை ஊடான மன்னார் வரையான கடல் பிராந்தியங்கள் சற்று கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.